எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கி ஒரு 9வது வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த மாதத்துடைய 9வது வின்னிங், சரிங்களா? சிம்பிளாக தான் guessing எடுத்து கொடுத்தோம். ஃபுல் வின்னிங் நமக்கு வந்திருக்கு. ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னாலும் 1 7 5 கொடுத்துருக்கோம். 3D ABC பார்த்தீங்க அப்படின்னா 175, 517, 375 இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்துருந்தோம், எந்த மாதிரி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வீடியோலையும் நம்ம இதுதான் கொடுத்துருந்தோம், கொஞ்சம் வீடியோவும் எடுத்து பாருங்கள்.
இந்த சேனல்ல வரும் வீடியோக்கள் அனைத்தும் கேரள மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும்.
இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே.
இங்கு சூதாட்ட எதுவும் நடைபெறவல்ல, பொழுதுபோக்குக்காக பதிவிடப்படும் video.
Videos on this channel are for Kerala state only.
This is Kerala lottery prediction only.
There is no gambling here.
This video is posted for entertainment
purpose only. No betting here.
Video is only guessing.
No betting, just entertainment only.
Welcome to AI Calculations channel, friend.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 1, பி போர்டில் 7, சி போர்டில் 5, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி 3D number பார்த்தீங்கன்னா 175, 517, 171, 375 இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருந்தாங்க. அந்த 095 903 நான் எடிட் பண்ணல, சரிங்களா? தப்பாக எடுத்துக்காதீங்க, ஏன்னா நான் கொஞ்சம் வெளியில் இருக்கேன். அதனால தான் guessing இன்றைக்கி லிமிட்டாக ஒரு 4 நம்பர் தான் எடுத்து கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா 1775 கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. 29/9/2025க்கு ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா 9வது வின்னிங், சரிங்களா? ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 வின்னிங் மினிமம் நம்ம கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். 9 வின்னிங் வாங்கிட்டேங்க, சரிங்களா? இன்னும் ஒரு 6 நாள் இருக்குது, கண்டிப்பாக இன்னொரு வின்னிங் வரும். 3D பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். 175, 375, 171, சரிங்களா? 175 அப்படியே 3D ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் கேட்டிருக்கேன், அதை கொஞ்சம் பண்ணுங்கள். என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். எங்களுக்கு நாங்கள் இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், சரிங்களா? அதனால் ஹார்ட் ஒர்க் பண்ணி கொஞ்சம் இன்னும் நல்லா வீடியோ எடுத்து கொடுப்போம். guessing நல்லா உங்களுக்கு பண்ணுவோங்க, சரிங்களா? கொஞ்சம் வெளியில் இருக்குங்க, அதனால் கொஞ்சம் சவுண்டு வேறு சவுண்டெலாம் கேட்கும், தப்பாக எடுத்துக்காதீங்க. அதேமாதிரி நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDS வந்து நிறையா ஃபேஸ்புக் குரூப்பு, வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள்.
தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. இது வந்து நம்ம இன்றைக்கி எடுத்து கொடுத்த guessing, சரிங்களா? மிஷின் நம்பர் guessing கொஞ்சம் ஒரு 3 மணிக்கு தாங்க எடுத்து கொடுத்தோம். கொஞ்சம் வெளியில் இருந்தோம். பார்த்தீங்கன்னா முதல் நம்பரே உங்களுக்கு நான் 175 கொடுத்துருப்பேன், 375 கொடுத்துருப்பேன், 171 கொடுத்துருப்பேன். உங்களுக்கு நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன், சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த மாதத்துடைய 9வது வின்னிங், சரிங்களா? இந்த மாதத்துடைய 9வது வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். செப்டம்பர் மந்தோட 9வது வின்னிங். போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் 1, பி போர்டில் 7, சி போர்டில் 5, சி போர்டில் 5, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி 3D number பார்த்தீங்கன்னா 175, 517 கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 171, 375 கொடுத்துருக்கோம், சரிங்களா? அந்த 095 903 அடிக்காமல் இருக்குது. வெளியே இருந்ததுனால அப்படியே எடிட் பண்ணி போட்டேன், ஃபோனில் எடிட் பண்ணி போட்டிருக்கேன், அதனால தான் அப்படியே வந்திருக்கு, சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சிலையும் 1775 கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த செப்டம்பர் மந்தோடைய 9வது வின்னிங் வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்கிறாங்க, செப்டம்பர் மந்தோட 9வது வின்னிங் வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, சரிங்களா? ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். உங்கள்கிட்ட வந்து எதிர்பார்க்குறது ஃப்ரீயாக பண்ணக்கூடிய ரெண்டு விஷயம் தான். ஒன்று, என்னோட சேனலுக்கு லைக் பண்ணுங்க, இன்னொன்று ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. நீங்கள் பண்ணுற அந்த லைக் எங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணும். நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க், கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் நம்பர் கம்மியாகவும் சீக்கிரமாகவும் கொடுப்பாங்க. அது அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க சப்ஸ்கிரைப் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து எம்சி guessing ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். Thank you, நன்றி.